தமிழ்நாட்டுக்கு கை கொடுக்க வந்திருக்க புள்ளப்பா. நம்ம பிள்ளைக்கு நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு பிடிச்சி உறுதுணையா கொடுக்கணும்பா. நம்மளுக்கு வாழ்வா தாழ்வா கடல் தானப்பா. நம்மளுக்கு கடல்லே போய் நம்மளை பிழைக்க வேணாம். நம்ம எங்கப்பா போய் பிழைக்கிறது? நம்ம அதை நம்பி தானப்பா இருக்கிறோம். நம்மளை எதுலையுமே பேசக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது. எப்படிப்பா எல்லாருக்கும் நீ வேணுப்பா. நாங்கள் கடலை நம்பி தானப்பா இருக்கிறோம். எங்களுக்கு கடல்லே பிழைக்க வேணாம். எங்களுக்குன்னு என்ன இருக்கு? எங்களுக்கு கடல் தானப்பா சொந்தம். அந்த கடல்ல கூட எங்களை காலை வைக்க வேண்டாம். நாங்கள் எங்கப்பா போய் காலை வைக்க முடியும்? அதுக்கு எங்களை போகணும், இதுக்கு போகணும். நாங்கள் என்னப்பா செஞ்சு சாப்பிட முடியும் சொல்லுப்பா. எங்களுக்கு இதை விட்டா வேற வழியே கிடையாது. நீ திக்கு தசை தெரியாம இருக்கிறோம். எங்களை நீ தாப்பா காப்பாற்றி கை தூக்கி விட. எங்களுக்கு தமிழ்நாட்டில் 2026 நீ தாப்பா வேணும். நீ இல்லாம எங்களுக்கு உலகமே இல்லை சாமி. நான் 42 வருஷமா என் தலைவர் செத்தத்துக்கு பிற்பாடு அன்னாடு தூக்கி பிடிச்சி எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை, காப்பாற்ற யாரும் இல்லை. நாங்கள் கலங்கி நான் நின்னண்டி. அதுக்காண்டி கிடைச்ச பரிசு தாண்டி நீ புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாங்க அப்போ உங்களை விட்டுட்டோமா? எங்க புரட்சி தலைவர், எங்க புரட்சி தலைவி இன்னமே விட மாட்டோமா. எங்களை உயிரை கொடுத்து எமன் வந்தா அந்த எமனை தடுத்து நான் நிற்பேம்மா. உனக்காண்டி நான் என்ன வேணும் உயிரை கூட கொடுப்பேம்மா. எங்களுக்கு நீ தாப்பா வேணும். எங்களுக்கு கடலுக்கு போறதுக்கு நீ தாப்பா வழி. நீ எதுக்குப்பா எங்களை போவானா போவானா? நான் அன்னைக்கு அவன் பாட்டா வரமா கச்சத்தீவு எழுதி கொடுத்தா. யாரை கேட்டு கச்சத்தீவு எழுதி கொடுத்தா? நம்மளை கேட்டா எழுதி கொடுத்தா. அன்னைக்கு எழுதி கொடுத்து நம்மளை போவானா போவானான்னு இவனுக்கு சொல்றதுக்கு என்னப்பா தகுதி இருக்கு? நம்மளுக்கு இல்லாத உரிமை யாருக்குப்பா இருக்கு? கடல்ல போய் சம்பாதிக்க. பாவமா என் மாங்கடம்பட்டு 2 பொண்ணு இருக்குப்பா. அந்த அக்கறைப்பட்டையில பிடிச்சவங்களுக்கு 2 பொண்ணு இருக்குப்பா. அந்த கடலை நம்பி தரமா அதை போட்டு கட்டினாங்க. லட்சக்கணக்கா கோடி கணக்கா கடன் வாங்கி பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணு 2 பிள்ளைய படிக்க வைக்கணும், வளர்க்கணும், கட்டி கொடுக்கணும். இதெல்லாம் யாருப்பா செய்வா? நீ தரப்பா பார்க்கணும். கவலைப்படாத. நீ ஒண்டி வந்துருக்கணும், கவலைப்படாத. நாங்க இருக்கிறோம். அதுக்கு பிற்பாடு உனக்கு புரட்சி தலைவர் போன இடத்துல நீ வந்துட்ட. இதுக்கு பிற்பாடு ஒன்ன பார்க்க தென் மாநிலத்துல ஒரு அம்மா ஜெயலலிதா வருதுப்பா. இப்ப தமிழே தெரியாத வருது. அது வந்து உனக்கு கை கொடுக்கும். 2 பேரும் சேர்ந்து காப்பாத்துப்பா. எங்க வீட்டுல எல்லாம் கேட்பாங்க, ஏன்னா முதலமைச்சர் யாருன்னு கேட்பாப்பா. கிடையாது. நீ நான் உன்னை பார்க்கவே இல்லை. ஆனா எனக்கு நீ வேணும். நீ எந்த இடத்துக்கு வந்தாலும் உனக்கு வெற்றி தான், ஜெயம் தான். நீ வார இடமே வெற்றி தான். வெற்றி எனக்கு என்னைக்குமே உனக்கு கிடைக்கும். நீ கவலையே படாத. நாங்கெல்லாம் இருக்க வரைக்கும் நீ கவலையே படாதப்பா. உனக்கு நாங்க எல்லாம் சேர்ந்து என்னைக்கு இருந்தாலும் உனக்கு நாங்க கை கொடுப்போம். நீ கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. துணிஞ்சு வா, தைரியமா இவ அரசியல் பண்ண. என் பிள்ளை அவன் என்ன தெரியுமா நினைச்சான்? இப்படி எல்லாம் செஞ்சா நம்ம பிள்ளை வராதுன்னு நினைச்சான். அதுதான் உண்மை. நீ செஞ்ச செய்கள் என் பிள்ளைக்கு வளர்ச்சியை விட்டுடுச்சு. என் பிள்ளை வளர்ந்து தமிழ்நாட்டை வந்துகிட்டே இருக்கிறான். நீ வச்ச ஆப்ப உனக்கா முடிஞ்சு போச்சு. இந்த ஆப்பை யாருமே மாற்ற முடியாதுப்பா. யாருமே மாற்ற முடியாது. நீ வச்ச ஆப்பு உனக்கே முடிஞ்சு போச்சு.
நீ மரியாதையா மூட்டை முடிச்ச கட்டிட்டு தயாராகி திருக்கோலைக்கு வருவ, இது நடக்கும். நீ திருக்கோலைக்கு வாரியா இல்லையான்னு அன்னைக்கு நீ சொல்லுவடா. அன்னைக்கு சொல்லுவ, அந்த அம்மா பேசுனீ என்ன கொன்னாலும் பரவாயில்லடா, என் உயிரை போனாலும் பரவாயில்ல, என் புள்ள வார வரைக்கும் நான் எங்க வேணாலும் போவேன், நான் எது வேணாலும் பேசுவேன். எனக்கு என் புள்ள வரணும், என் புள்ள தான் காலை வைக்கணும். என் புள்ள புரட்சி தலைவர் சின்ன எம்ஜிஆர் மறுமுறை எடுத்து வைக்கிறாரு. என் புள்ள தான் வரணும், என் புள்ள தான் வரணும், உண்மைதான்.
நீங்க சொன்னதெல்லாம் பலிக்கும், நல்லது நடக்கும், நலமே சுடும், மீனவர்கள் உரிமை நிலை நாட்டப்படும், நிலை நாட்டப்படும்.
யாருமே ஒண்ணும் செய்ய முடியாது.
ரொம்ப நன்றி.
இனிமேல் என் புள்ள இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு என்னைக்கு வெற்றி. தமிழ்நாட்டுல என் புள்ள தான் காலை வைக்கணும், என் புள்ள தான் சிஎம், அப்புறம் பிரதமர் தமிழ்நாட்டுல என் புள்ள.